Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் இப்படி எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்பைசி மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போய் பார்ப்போம் வாங்க. இந்த ஸ்பைசி மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் 500 கிராம் மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் ஒரு குக்கர் இல்லாட்டி ப்ரெஷர் பேனில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் பேனில் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 5 சாம்பார் வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ இந்த மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு முறை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு 5லேருந்து 7 விசில் மட்டும் நல்லா வச்சு நல்லா பஞ்சு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு அப்படியே வேக வச்சிரும். இது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் மிக்சி ஜாரில் 1/4 கப்பு துருவின தேங்காய், 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 ஸ்பூன் கசகசா, ஒரு 5 முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுக்கலாம். இதில் வந்து தேங்காய் நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு மண் சட்டியை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடாய் இல்லாட்டி ஒரு பேன் கூட எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். இது கூடவே 5 காஞ்ச மிளகாவை சேர்த்து அதையும் நல்லா கலந்து வறுத்துட்டு இப்போ இது கூடவே 10லேருந்து 12 பல் பூண்டு, ஒரு நடுத்தரமான இஞ்சி தோல் சீவி சேர்த்து கூடவே ஒரு 7 சாம்பார் வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் அப்படியே கலந்து வதக்கிட்டு இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். சேர்த்தாச்சு. இது கூட தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இதுக்கு தண்ணி தேவைப்படாது. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்து வந்திருக்கு. இதையும் அப்படியே ஒரு பக்கம் வச்சுருவோம். இந்த பக்கம் நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மசாலா வறுத்தெடுத்த அதே மண் சட்டியிலேயே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 3 பிரியாணி இலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுருவோம். இது கூட வேறு எந்த ஏலக்காய் இந்த லவங்கம் அதெல்லாம் சேர்க்கலாம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப்பு சாம்பார் வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மட்டன் கிரேவிக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட் தர்றது இந்த சாம்பார் வெங்காயம் தான். இப்போ 1 கப்பு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா குழைய குழைய வதக்கி எடுத்துருவோம். நல்லா அது வெங்காயத்தோடய நல்லா சேர்ந்து இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் ஆகணும். வதங்கணும் கூட தேவை கிடையாது, ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சி எடுத்திருக்கோம். நல்லா கலந்துட்டு இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மட்டன் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த காரம் வந்து ரொம்பவே நடுத்தரமான காரம் தான், ரொம்ப அதிகம் கிடையாது. மசாலாவில் நம்ம மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த இடத்துலையும் உங்களுக்கு வேணும்னாக்கா இன்னும் கூட கொஞ்சம் போல் எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப அதிக காரம் கிடையாது, நடுத்தர காரம் தான். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வேக வச்சுருக்க அந்த மட்டனை மட்டும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நல்ல மசாலா நல்லா அந்த மட்டனோட நல்லா கலந்து வதங்கி வரட்டும், மிக்ஸ் ஆகி வரட்டும். வதங்க வேண்டாம், ஏற்கனவே அது வெந்தது தான். நல்லா கலந்துட்ட பிறகு இப்போ இதில் நம்ம அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து தண்ணி 1 கிளாஸ் போல் சேர்த்தாச்சு. அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துட்டு இந்த இடத்துல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு உப்பு வந்து இங்கே சரி பார்த்துக்கோங்க, பத்தலைனாக்கா இன்னும் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ இதை மூடி போட்டு அப்படியே ஒரு கொதி வர வச்சுக்கலாம். கொதித்து வரட்டும். இதை பாருங்கள், கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ திரும்ப ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டுக்கலாம்.
இந்த நான்வெஜ்ஜெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி மண் சட்டியில், அப்படி இல்லாட்டி அந்த இரும்பு கடாயில் பண்ணோன்னாக்கா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கூடவே சும்மா ஒரு 1/4 கிளாஸ் போல் அந்த பவுலை அலசி எடுத்து ஊற்றின தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி கிரேவிக்கு தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தாவே போதும். கொதிச்சு வரட்டும். இதை பாருங்கள், கொதிச்சு வந்தாச்சு. கடைசியாக நாம் ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் நம்ம பவுட்ரு பண்ண பெப்பர் பவுட்ரு சேர்த்தாச்சு. திரும்பவும் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை சேர்த்து கலந்துட்டு இறக்குனாக்கா நம்மளோட வாசனையான ரொம்பவே டேஸ்டான ஸ்பைசி மட்டன் கிரேவி இதை பாருங்கள், அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போதே நாக்கு ஊறும். நல்ல சூடான, வழக்கம் போல் சொல்கிறது தான், நல்ல சூடான சாதம் கூட போட்டு கூட நாம் எதையுமே தேட மாட்டோம். நல்ல பர பர பரபரன்னு ஒரு 2 உருண்டை எடுத்து போட்டோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் இது சப்பாத்தி கூட பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை அத்தனை பொருத்தமாக இருக்கும். இன்னும் பூரி பரோட்டா கூட சரியான காம்பினேஷனாக இருக்கும். கூடவே நம்ம ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாகவே இருக்கும். நீங்களும் இந்த ஸ்பைசி மட்டன் கிரேவியை செய்து வீட்டில் இருக்கவங்களோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.